ரேஷன் கடையில செறிவூட்டப்பட்ட அரிசி இல்லாமல் யார் வாங்க முடியும்? டாட்டாவுடைய உப்பு இல்லாம நீங்க வாங்க முடியுமா? சட்டவிரோதங்கிறான். அயோடின் கலந்த உப்பு, தூள் உப்பா இருந்தாலும் இந்த பருக்க உப்பா இருந்தாலும் அயோடின் கலந்துருக்கணும், இல்லைன்னா சட்டவிரோதம். இன்றைக்கு மிக மிக மோசமாக உலகத்திலேயே சூறையாடப்படக்கூடியவர்கள் உழவர்கள் தான். ஒரு தேவையற்ற பொருளை உற்பத்தி செய்வது போல அவர்களை ஒதுக்கி வைத்து உன்னிடம் கெஞ்ச வைத்திருக்கிறாய். நம்மாழ்வார் தொடங்கி வைத்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக டெல்டாவை அரிதி என்று முழக்கம் கொடுத்தார் மீத்தேன் எதிர்ப்பு போராட்டத்தில். ஒரு பெரியவர், 70 அகவை அந்த பெரியவர் சீக்கியர், இன்றைக்கு 36வது நாளாக உண்ணா போராட்டத்தை தொடர்கிறார். எழுந்து உட்கார முடியவில்லை, படுத்து கிடக்கிறார். தண்ணீரை தவிர வேறு எதுவும் குடிப்பதில்லை. அந்த தண்ணீர் குடிப்பதும் குறைத்து விட்டது. நீராற்றல் துறை என்று சொல்லக்கூடாதான், அதுக்கு வாட்டர் ரிசோர்சஸ் மினிஸ்ட்ரி என்று சொல்லக்கூடாது. அதுக்கு என்ன பேரு? ஜல் சக்தி அவாழ் மொழி. இப்ப அவன் செயல்படுத்தல. 32 குறைவு அதுவும் கிடையாது. என்ன பண்ண போகுது? பாலாற்றை இழந்தது போல, தென்பெண்ணை இழந்தது போல காவேரியை இழந்து விட அபாயம் இருக்கிறது. கற்பனை இல்லை. தஞ்சை மாநகராட்சி அண்ணா அரங்கத்தில் நடைபெறும் காவிரி உரிமை மீட்புக் குழுவின் சிறப்பு கருத்தரங்கிற்கு தலைமையேற்றிருக்கும் காவிரி உரிமை மீட்புக் குழுவின் பொருளாளர் ஐயா மணிமொழியன் அவர்களே, இங்கே எழுச்சி மிகு உரையாற்றி அமர்ந்திருக்கும் நம்முடைய தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினுடைய நிறுவனர் வழக்கறிஞர் ஐயா ஈசன் முருகசாமி அவர்களே, மிக சிறப்பான அறிவார்ந்த உரை சான்றுகளோடு நடத்தி விடைபெற்றிருக்கக்கூடிய மூத்த பொறியாளர் சங்கத்தினுடைய தஞ்சை மாவட்ட தலைவர், மேனாள் பாசனத்துறையின் தலைமை பொறியாளர் ஐயா பரந்தாமன் அவர்களே, இங்கே சிறப்பாக உரையாற்றி இருக்கும் தம்பிகள் செந்தில்வேலன், தனசேகரன் மற்றும் நம்முடைய தமிழ் தேசிய முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அன்பு தோழர் வழக்கறிஞர் கார்த்திகேயன், வைகரை கலைச்செல்வம், இந்திய ஜனநாயக கட்சியின் தஞ்சை மாவட்ட தலைவர் தம்பி சிமியோன் சேவியர்ராஜ், ஆழ்குழாய் கிணறு சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் அன்பு தோழர் புளியமூர்த்தி மற்றும் பலர் இங்கே சிறப்பாக உரையாற்றியிருக்கிறீர்கள். நீங்களும் உழவர் பெருமக்களும் திரளாக வருகை தந்திருக்கிறீர்கள். ஒரு முக்கியமான கட்டத்தில் இந்த கருத்தரங்கம் நடத்த வேண்டும் என்று முடிவு செய்தோம். இந்த நாளும் முக்கியமான நாள்தான். நாளைக்கு 2025ஐ வரவேற்கப் போகிறோம். 2025க்கான எழுச்சிகரமான வேலை திட்டமாக, முன்மொழிவாக இங்கே பேசிய பேச்சுக்களை, நிறைவேற்றிய தீர்மானங்களை நாம் எடுத்துக்கொள்ளலாம். நேற்றுதான் நம்முடைய ஐயா இந்த மண்டலத்திலே பிறந்து வளர்ந்து இந்தியத்திற்கும் உலகத்திற்கும் மரபு வழி வேளாண்மை பசுமை தாயகம் என்ற கருத்துக்களை வழங்கி விடைபெற்றிருக்கும் நம்மாழ்வார் அவருடைய நினைவேந்தல் நாள் நேற்று. அடுத்த நாளில் அவரை நினைவு கூர்ந்து இந்த கருத்தரங்கத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அவரை நினைத்துக் கொள்ள வேண்டும். நினைவு நேற்றைய நாள் அப்படிப்பட்ட நாள் என்ற நினைவு இல்லாத கூட இருக்கலாம். ஒரு பொருத்தமான நாளில்தான் இந்த கருத்தரங்கத்தை நடத்துகிறோம். அதுபோல வடக்கே கடும் குளிரில் பஞ்சாப் மக்கள், விவசாயிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஒரு பெரியவர், 70 அகவை, அந்த பெரியவர் சீக்கியர், இன்றைக்கு 36வது நாளாக உண்ணா போராட்டத்தை தொடர்கிறார். எழுந்து உட்கார முடியவில்லை, படுத்து கிடக்கிறார். தண்ணீரை தவிர வேறு எதுவும் குடிப்பதில்லை. அந்த தண்ணீர் குடிப்பதும் குறைத்து விட்டது. தலையிட்டு தலையிட்டு அவர்களை மருத்துவமனையில் சேருங்கள் என்றார்கள், போக மறுக்கிறார்கள். 2 ஆண்டுகளுக்கு முன்பு அங்கே அந்த பஞ்சாப் விவசாயிகள் தான், குறிப்பாக சீக்கியர்கள் தான் போராடி ஒரு வரலாற்று முறிவை ஏற்படுத்தினார்கள். முரட்டுத்தனமான மோடி ஆட்சி கூட உழவர்களுக்கு எதிரான 3 சட்டங்களை கைவிட வேண்டிய நெருக்கடி வந்தது. ஆனால் அந்த சட்டமெல்லாம் இப்பொழுது வேறு வழிகளே வரப்போகிறது. இங்கே படித்தார்கள், அந்த சட்டம் பற்றியெல்லாம் படித்தார்கள், தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அதை செய்தார்கள். இன்றைக்கு முதன்மை கோரிக்கை என்ன? விவசாயிகளுடைய உற்பத்தி பொருளுக்கு நியாயமான விலை வேண்டும்.
MS Swaminathan குழு பரிந்துரைத்த உற்பத்தி செலவில் 50 விழுக்காடாவது அவர்களுக்கு விலையாக கொடுக்க வேண்டும். உற்பத்தி செலவில் நிலத்துக்கான ஒரு விலை, ஒரு தொகையை போட வேண்டும். வீட்டிலே சமையல் செய்யும் பெண்களுக்கான ஒரு கூலியையும் போட வேண்டும். நில உரிமையாளருக்கும் போட வேண்டும். கூலிக்கு சம்பளத்துக்கு வேலை செய்வர்களோட சம்பளம் மட்டும் போட்டால் போதாது, அது போட வேண்டும் கட்டாயம், இதுவும் போட வேண்டும் என்று விலை நிர்ணயத்திற்கு ஒரு வழிகாட்டினார். அவருடைய MS சுவாமிநாதனுடைய முழு கருத்தை என்னை போன்றவர்கள், ஐயா மணிமொழியன் போன்றவர்கள் நாங்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்வதில்லை. வேளாண் விளைபொருள்களுக்கு லாப விலை வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. மற்ற பொருள்களுக்கு எப்படி லாப விலையோ வேளாண் விளைபொருளுக்கும் லாப விலை வேண்டுமே தவிர எவனும் பிச்சை காசு போட வேண்டிய தேவையில்லை. மினிமம் சப்போர்ட் பிரைஸ், ஆதரவு விலை என்பதே உழவர்களை கேவலம் பண்ணக்கூடிய வார்த்தை அவன் உருவாக்கியது. திருடர்கள், வேளாண் மக்களை திருடியவர்கள் உருவாக்கிய வார்த்தை மினிமம் சப்போர்ட் பிரைஸ். தெரியாமல் நாம் உச்சரித்துக் கொண்டிருக்கலாம். என்ன சமூக விரோத காரியத்தை செய்கிறார்கள், சமூகத்துக்கு தேவையற்ற காரியத்தை உழவர்கள் செய்கிறார்கள். நீ ஒரு ஆறுதல் விலை கொடுக்கிறாய். இளைஞர்களுக்கு தெரியாது 60களில் எவ்வளவு பஞ்சம், அரிசி பஞ்சம் என்று எங்களுக்கு தெரியும், வயதானவர்களுக்கு தெரியும். லால் பகதூர் சாஸ்திரி பிரதமர் புதன்கிழமையும் சனிக்கிழமையும் இரவு சாப்பிடக்கூடாது என்றார். வீட்டிலே சாப்பிடலாம், ஹோட்டல் திறந்திருக்க கூடாது. நான் படித்துக் கொண்டிருக்கிறேன் திருச்சியிலே, ஹோட்டல் கிடையாது, சாப்பிட முடியாது. ஏன்? அரிசி பஞ்சம். அதை போக்கியது உங்கள் கருவிகள் மட்டுமா? பன்னாட்டு எந்திரங்கள், பன்னாட்டு மருந்துகள் மட்டுமா? நரம்பும் சதையுமான எங்களுடைய மனிதர்கள் இல்லையா? தமிழர்கள் மட்டும் இல்லை, இமயமலையிலிருந்து எடுத்துக்கொள் குமரிமுனை வரை இந்த உழவர்கள் தானே இன்றைக்கு மிக மிக மோசமாக உலகத்திலேயே சூறையாடப்படக்கூடியவர்கள் உழவர்கள் தான். ஒரு தேவையற்ற பொருளை உற்பத்தி செய்வது போல அவர்களை ஒதுக்கி வைத்து உன்னிடம் கெஞ்ச வைத்திருக்கிறாய். ஏன்? விலைக்கு லாபம் இல்லை. உபரியாக விளைந்தால் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து வியாபாரம் செய்ய அனுமதி. சந்தை பிடித்துக் கொடு. அம்பானிக்கு அதானிக்கு சந்தை பிடித்துக் கொடுக்க வானூர்தியில் கூட அழைத்து போனாரா இல்லையா மோடி? ஆஸ்திரேலியாவுக்கு அழைத்து போனாரா இல்லையா? பிரான்சுக்கு அழைத்து போனாரா இல்லையா? எங்கள் விவசாய உற்பத்தி பொருளை விற்பதற்கு நீ ஏன் ஏற்பாடு செய்யக்கூடாது?
ஏதோ கெஞ்சி கூத்தாடி அவன் கருணை போட்டு ஏதோ செய்ய வேண்டும். இதை கேட்கக்கூடிய அரசியல் தமிழ்நாட்டில் இருக்கிறதா? உழவர் பக்கமான அரசியல் இருக்கிறதா? உழவர்கள் கட்சிகளிடம் போய் அண்டி கிடக்கிறார்கள். உங்கள் உரிமை, கட்சிகளில் இருங்கள். ஆனால் உங்களுக்காக குரல் கொடுக்க யார்? உங்களுக்காக குரல் கொடுக்க யார்? சீக்கியனை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். போராடாவிட்டால் உங்களுக்கு மரியாதை கிடையாது, வாழ்வு கிடையாது, வாரிசுகளுக்கும் வாழ்வு கிடையாது. 70 வயது பெரியவர் ஒரு சீக்கியர் உண்ணாவிரதம் இருக்கிறார். அவருடைய பெயர் தலேவால். அந்த தலேவால் 70ஆம் நாள் உண்ணாவிரதம் இருக்கிறார். ஒரு பையன், 35 வயசு பையன் நிக்கிறான் பக்கத்துல, குர்பீத் சிங். இன்னைக்கு இந்து பத்திரிகையில ஆங்கிலத்துல வந்திருக்கு. 35 வயசு பையன், ஐயாவை பலாத்காரமா தூக்கக்கூடாது அப்படின்னு கேட்டான். அவன் சொல்றான் பாருங்க, Gurpreet Singh 35 from Seal in Patiala, சீல்ங்கிற கிராமம் சேர்ந்தவன், பாட்டியாலா பகுதி. சரி, Sikhism has taught us to be brave. எங்களை வீரர்களாக இருக்கும்படி செய்வது சீக்கியம். வெறும் மதம் அல்ல சீக்கியம் என்பது, இனமும் கலந்ததுதான் அங்கே. ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். எங்களை வீரர்களாக்கியது எங்கள் சீக்கியம். அவன் இனத்தோடு சேர்த்து பேசுகிறான். நாம் என்ன பரம்பரை? இமயத்தில் 3 கோடி ஏற்றிய சேர சோழ பாண்டியன் பரம்பரை. கடாரம் கொண்டவன், கங்கையை வென்றவன், உண்மைதான், பொய்யல்ல. வேறு வேறு காரியங்களுக்கு, பட்டிமன்றங்களுக்கு, அழகான சொற்பொழிவுகளுக்கு பயன்படுத்துகிறோம். நம்மை அப்படி வீரர்களாக்க, உரிமைகளை மீட்கும் போராளிகளாக்க, தன்மானம் தற்சார்புள்ளவர்களாக்க நம்முடைய முன்னோர்களை நினைத்துக் கொண்டோமா? 35 70 வயது பெரியவர் உண்ணா போராட்டம் நடத்துகிறார். 35 வயது இளைஞர் அங்கே நிற்கிறார். நம்முடைய கூட்டத்தில் எவ்வளவு பேர் இளைஞர்கள்? நம்முடைய 35 வயசு எங்கே? நம்முடைய 25 வயசு எங்கே? ஏன் நாம் கொண்டு வரவில்லை? ஏன் உருவாக்கவில்லை? பிறகு எப்படி நமக்கு நியாயம் வழங்குவார்கள்?
மாநாடு நடந்தால் கூட மத்தியானத்துக்கு மேல் வருகிறேன் என்று சொல்லுவார்கள். ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு மறியல், கைது என்றால் மாலை வரை இருக்க வேண்டுமே, வேலை இருக்கிறதே என்று சொல்லுவார்கள் என்ற நிலையிலே நம்முடைய உழவர்கள் இருந்தால், நாம் இருந்தால் நம்முடைய கோவணத்தையும் பிடுங்கிக் கொண்டு அம்மணமாக இருப்பார்கள். ஞாபகம் செய்யுங்க. நிலங்களை மட்டுமல்ல, இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த நிலங்கள் நம்மிடம் இருக்காது. இந்த டெல்டாவுக்கு கொஞ்சம் தூரத்துக்குள்ள 3 சிப்காட்டுங்க. திருச்சியில மணப்பாறையில சிப்காட்டு, மணப்பாறையில சிப்காட்டு, செங்கிப்பட்டியில சிப்காட்டு, கோடாச்சேரியில சிப்காட்டு, திருச்சிராப்பள்ளியில சிப்காட்டு. இன்னும் எத்தனை காட்டு வரப்போதும்? நமக்கெல்லாம் சுடுகாடா? எதுக்கு அது? நம்மாழ்வார் தொடங்கி வைத்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக டெல்டாவை அறிவி என்று முழக்கம் கொடுத்தார் மீத்தேன் எதிர்ப்பு போராட்டத்தில். அதைத்தான் அதன் பிறகு வந்தவர்களும் அவரோடு பணியாற்றியவர்களும் தொடர்ந்து போராடி, நாமெல்லாம் சேர்ந்து போராடி, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும் பொழுது பூர்த்தி அவர் தமிழ்நாடு அரசு சட்டத்திலே ஏற்றி பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் என்றார். இதுபோல சிப்காட் அல்லது சுரங்கங்கள் தொழில்னா என்னென்ன தொழில் அங்கே கூடாது இந்த டெல்டாவில் என்று பட்டியல் இருக்கிறது. அந்த சட்டத்திலே கையிலே வைத்திருக்கிறேன், பட்டியல் இருக்கிறது. அந்த பொருள் பூரா எது வரும்னு சொல்ல முடியாது. செங்கிப்பட்டி சானட்டோரியம் 50களில் அன்னைக்கு காங்கிரஸ் ஆட்சியிலே காசநோய்க்கு மருந்து இல்லை, எங்கோ இருக்கும் மாவட்ட மருத்துவமனையில் கூட காசநோய்க்கு மருந்து கொடுக்க இல்லை, கண்டுபிடிக்கப்படவில்லை. இந்திய தமிழ்நாட்டிலே தாம்பரம் செங்கிப்பட்டி சானட்டோரியம், இன்னொன்று ஈரோடு பக்கம், இவ்வளவுதான். அதுவும் செங்கிப்பட்டிக்கு ஏராளமாக வருவார்கள் சானட்டோரியத்துக்கு, எங்களுக்கு பக்கத்து ஊர். பெரிய பெரிய மிராசார்கள், நண்பர்கள், அன்பர்களிடம் நன்கொடை வாங்கி நிலம் வாங்கி, அரசிடம் பணமில்லை விடுதலை பெற்ற காலத்திலே 50களில் மக்களிடம் நன்கொடை வாங்கி தனி போர்டு ஒன்று உருவாக்கி மாவட்ட ஆட்சியர் தலைமையிலே உருவாக்கி தொடங்கப்பட்டது மகாத்மா காந்தி நினைவு காசநோய் மருத்துவமனை. அது இப்பொழுது சிப்காட் ஆக்கப்படுகிறது. TR Balu மகன் போய் பார்த்து வருகிறார், சிப்காட் சரியான இடம் என்று. அவர்களை அன்றைக்கு என்ன செய்தார்கள், இன்றைக்கு நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? அந்த மருத்துவமனையை மாவட்ட மருத்துவமனையாக மாற்றி அவர்கள் இடம் கிடக்கிறது என்று கோருகிறோம். தொழில் வேட்டைக்காடு வடநாட்டு பன்னாட்டு முதலாளிகளுக்கான காடாக மாற்றுகிறார். ஏற்கனவே அங்கே சிட்கோ இருக்கிறது, சிறு தொழில் கூடங்களுடைய தொழிற்சாலைகளுடைய இடம் அங்கே திரும்பியிருக்கிறார்கள். பொறியியல் கல்லூரி அமைத்திருக்கிறார்கள். இவ்வளவு இடங்கள் போய்கொண்டே இருக்கின்றன. மிச்சம் இருக்கின்ற இடத்தையும் சானட்டோரியம் மருத்துவமனைக்கு கூடாது என்று ஒரு அருமையான இடம் பன்னாட்டு கம்பெனிகளை, வடநாட்டு கம்பெனிகளை கொண்டு வர பார்க்கிறார்கள். இந்திய விடுதலை போராட்டம், இந்திய விடுதலை போராட்டம், தியாகி தியாகி என்று பேசுகிறீர்களே, பிரிட்டனுடைய கிழக்கிந்திய கம்பெனி வேட்டையை விரட்டத்தானே காந்தி தலைமையிலே போராட்டம், எல்லாரும் போராட்டம். இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர்கள் வெளிநாட்டுக்கு போய் வாங்க வாங்க மாமா வாங்க மாமா என்று விருந்து வைத்து அழைக்கிறீர்களே அந்த கம்பெனிகளை. இந்திய விடுதலை போராட்டத்தை பற்றி பேச என்ன யோக்கியதை இருக்கிறது? நான் இவ்வளவு முதலாளியை கூட்டி வந்தேன், இவ்வளவு வடநாட்டான கூட்டி வந்தேன் என்று சொல்லக்கூடிய சாதனை ஒரு சாதனையா? அதை கேட்டுக்கொண்டு நாம் பொறுமையாக இருக்கிறோம். கட்சி கட்சியாக கட்சி விசுவாசம் வாக்களிக்கிறோம். என்ன நியாயம்? முதலாளியும் தமிழும் கிடையாது, தொழிலாளியும் தமிழும் கிடையாது. இன்னைக்கு இந்திக்காரன் விட்டா வேலைக்கு ஆள் கிடையாது, நிறைய உருவாக்கி விட்டாய். இதே நிலைமை நீடித்தால் இன்னும் கொஞ்ச நாள்ல தமிழ்நாடு இந்தி மண்டலமாக மாறிவிடும். முதலாளியும் அவன், தொழிலாளியும் அவன், எங்கோ போய்விடுவான் தமிழன் தமிழச்சி. இந்த அபாயத்தை உணர்ந்தோமா? தேவையான அளவுதான் தொழிற்சாலை இருக்க வேண்டுமே தவிர அதற்கு மேலே எல்லாம் தொழிற்சாலை இருக்கக்கூடாது. வேளாண்மை அழிப்பது மட்டுமல்ல, சுற்றுச்சூழல் இன்னும் எவ்வளவு காலத்துக்கு இந்த பூமி தாங்கும் என்றே தெரியாது. சீரழிவு வந்துவிட்டது. சித்திர மாதம் அடைமழை செய்கிறது என்றால் சீரழிவின் வெளிப்பாடு. இப்பொழுது மழை பெய்து வெள்ளம் காவேரியிலிருந்து கடலுக்கு போகிறது என்றால் பருவமழை பெய்தால் போகிறது. பருவம் தவறிய இயற்கை உட்பாத மழை பெய்து வெள்ளம் போகிறது. 4 ஆண்டுகளாக, 5 ஆண்டுகளாக எத்தனை பகுதி அண்டார்டிகா மூழ்கி கொண்டிருக்கிறது என்கிறார்கள். எத்தனை சென்னை பகுதிகளாக எங்கெங்கே மூழ்கும்? 2030க்கு பிறகு சென்னையில் பல பகுதிகள் இருக்காது என்கிறார்கள். உலகம் நீடிக்குமா நிலைக்குமா பூமி என்ற கேள்விக்குரிய இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் தொழில் பெருக்கம், தொழில் பெருக்கம், வெப்பமயம், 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 கொள்ளை கும்பல். அதை பெருக்குவதற்கு முதல்ல போய் ஒரு இடத்துக்கு வெளிநாட்டில் எப்படி சாகு பண்றாங்க ஒரு விவசாயி ஆண்டு போய் காட்டிருக்கியா? இதை பார்த்து கொண்டு நம்ம எப்படி சும்மா இருக்கிறது? நம்முடைய பிள்ளைகள், படித்த பிள்ளைகள் வர வேண்டும். இது பாதுகாப்பு, மனித பாதுகாப்பு, இன பாதுகாப்பு, தாயக பாதுகாப்பு. விவசாயிகளுடைய விலை உயர்வு அது மட்டுமல்ல, இது ஒட்டுமொத்த விவசாயத்தை அழித்து விட்டு நாளைக்கு நெல்லை வயலில் உற்பத்தி செய்யாமல் தொழிற்சாலை உற்பத்தி செய்து விற்க போகிறார்கள். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அரிசியை உற்பத்தி செய்து விற்க போகிறார்கள். செறிவூட்டப்பட்ட அரிசி எப்படி தயாராகிறது? ரேஷன் கடையில செறிவூட்டப்பட்ட அரிசி இல்லாமல் யார் வாங்க முடியும்? டாட்டாவுடைய உப்பு இல்லாம நீங்க வாங்க முடியுமா? சட்டவிரோதங்கிறான். அயோடின் கலந்த உப்பு, தூள் உப்பா இருந்தாலும் இந்த பருக்க உப்பா இருந்தாலும் அயோடின் கலந்துருக்கணும், இல்லைன்னா சட்டவிரோதம். உப்பு காட்சி தானே போராடினார் காந்தியடிகள், வெள்ளக்காரனை ஏற்று. வேதாரண்ய சத்தியாகிரகம் ராஜாஜி தலைமையில போனார்கள். இன்னைக்கு டாட்டாவிடம் தான் நீங்கள் உப்பு வாங்க வேண்டும், அவனுக்கு தான் அனுமதி.
உப்பு விற்பதற்கு, ஏனென்றால் அயோடின் கலக்க வேண்டும். இப்பொழுது இன்னொரு கம்பெனி டாடா மாதிரி ஒரு பங்காளி கொடுத்திருக்காங்களா? தமிழ் தேசிய பேரியக்கத்தில் சார்ந்த செறிவூட்டப்பட்ட அரசை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டுள்ளோம். வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு விவசாயம் நீ உற்பத்தி பண்ண வேண்டாம், நாங்களே செயற்கையாக கனிமங்களை அதை இதை வச்சு அரிசி உற்பத்தி பண்ணி தரோம், நல்லா இருக்கு சொல்ல போறான். அந்த கொடுமை வருகிறது. அந்த அளவுக்கு போய் இதெல்லாம் மாற்ற வேண்டும், தடுக்க வேண்டுமானால் நாம் வாழ வேண்டும். திருவையாறு பகுதிக்கு கடல் நீர் வந்து விட்டது, உப்பு நீர் வெள்ளாமரம்பு வந்து விட்டது, பயிர் அழிஞ்சிட்டு இருக்கு. ஏன் கடலில் போய் தண்ணீர் கலக்கவில்லை? காவிரி தண்ணீர் எதுக்கு போகணும்? நம்ம தீர்மானம் 100 TMC ஒரு வருஷத்துக்கு கலக்கணும். அதுக்கான ஆறு அல்ல காவேரி என்பது. விழிப்புணர்ச்சி இல்லாமல் இருக்கிறோம். வித்தியாசமாக பேசினால் பின்னால் போக தயாராக இருக்கிறோம். நம்முடைய பிள்ளைகளை எங்காவது வேலையை சேர்த்து அனுப்பிவிடுவோம் என்ற எண்ணத்தில் இருக்கிறோம். ஏன் உங்க தாயத்தை என்ன, உங்க தாத்தா ஊரு, உங்க பாட்டி ஊரு, உங்க பரம்பரை எல்லாம் அவங்களுக்கு அவன் ஊர் பரம்பரை பெருமையா பேசுவாங்க. சொன்னா பாருங்க பையன் பிரித்தி சிங், பீர் சிங் சீக்கியங்களுக்கு வீரத்தை உண்டாக்கியது. அவனை விட வீரனா வாழ்ந்தவர்கள் நம்ம அவன் குறை சொல்லவில்லை. நம்ம தாயத்தை உலகத்தின் முதல் குடி தமிழ் குடி, உலகத்தின் முதல் மொழி தமிழ் மொழி. குமரி முனையிலிருந்து மனித குலம் தோன்றியது. அது பஃறுளி ஆறு. பஃறுளி ஆற்றுக்கு அடுத்தது தாமிரபரணி, தாமிரபரணி அடுத்து காவேரி, அடுத்து சிந்து வெளி வரை போனவர்கள். தெற்கேருந்து போன தமிழன், தமிழச்சி. 15,000 ஆண்டுகளுக்கு முன்பாக பூம்புகாருடைய துறைமுகம் எப்படி இருந்தது என்று ஆய்வறிஞர் சொல்கிறார்கள். அதை ஆய்வு செய்து தடுத்து விட்டது இந்திய அரசு. ஏன் தடுத்தா என்று கேட்கவில்லை தமிழ்நாடு அரசு. நம்முடைய வரலாறு வந்துவிடக்கூடாது, நம்முடைய பெருமை வந்துவிடக்கூடாது, எல்லாம் அவர்களுடைய பெருமையை சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். இதையெல்லாம் அறியாமல் இருந்தால் நம் மற்றவன் இனத்தோடு வாழ்வான். சும்மாவா இருக்கிறார்கள்? நீராற்றல் துறை என்று சொல்லக்கூடாதான், அதுக்கு வாட்டர் ரிசோர்சஸ் மினிஸ்ட்ரி என்று சொல்லக்கூடாது. அதுக்கு என்ன பேரு? ஜல் சக்தி. அவாழ் மொழி. அவன் சும்மாவா இருக்கான்? அவன் சும்மாவா இருக்கான்? சட்டம் தெரிஞ்சவன் இருக்கான். அவன் மொழி, அவன் இனம், அவனுடைய புராணம் எல்லாம் திணிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்தியா என்று சொல்லாதேங்கிறான். பாரத், பாரத், எங்கடா இருக்கு பாரத்?
இதுல இருக்கு, மகாபாரதம் இருக்கு, அதுல இருக்கு, இதுல இருக்கு. அப்ப அவன் மொழி, அவன் கலாச்சாரம், அவனுடைய எல்லாம் திணிக்கிறான். நம்மளத பாதுகாக்க நம்ம இல்லை நினைக்கல. அது அப்படியே நகல் எடுத்து சொல்லிட்டே இருக்கிறது. இந்த மொழி, இந்த இன தாயகத்தை பாதுகாக்கக்கூடிய அடிப்படை சமூக பிரிவு உழவர்கள், அடிப்படை அழகு கிராமங்கள். இதை அழிக்க வேண்டும் என்பதுதான் அவர் திட்டம். ஞாபகம் வச்சுக்கோங்க. கிராமங்களை அழிக்க வேண்டும் என்பதுதான் அவர் திட்டம். சிப்காட் வந்துவிட்டால் கிராமங்கள் அழிந்து. எனவே தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் தர மறுக்கிறார் கர்நாடகம் என்றால் நல்லது, விரைவில் அழிந்து போகட்டும் தமிழ்நாடு என்பதுதான் டெல்லிக்காரர்கள் திட்டம். அதுதான். போராடித்தான் நம்முடைய காவேரியை மீட்க வேண்டும். ஐயா வந்து ஈசன் சொன்னார், ஒவ்வொரு ஆறுகளும் எத்தனை நாடுகளுக்கு போகுது. இந்தியாவும் பாகிஸ்தானும் போர் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். 1960ல போட்ட ஒப்பந்தம், சிந்து, சீலம், செனாப் 3 ஆறு பாகிஸ்தானுக்கு, ரவி, பியாஸ், சட்லஜ் 3 ஆறு இந்தியாவுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. போர் வேறு. ஆனால் இந்தியாவுக்கு பாகிஸ்தானுக்கு போற ஆற்றை எல்லாம் இந்திய பகுதியில் இமயமலை உற்பத்தி ஆகக்கூடிய ஆறுகள் பாகிஸ்தானுக்கு போகலாம். எவனும் தடுக்கவில்லை, தடுக்க முடியாது. ஐநா மன்றத்திலே புகார் வரும், உலக நாடுகள் பத்து அவனுக்கு சேர்ந்துக்கும் பாகிஸ்தானுக்கு. நம்ம சர்வதேச அனாதைகள், நமக்கு என்ன வர போறோம்? ஏன் இந்தியாவிலேயே நர்மதை ஆறு எங்கெங்க ஓடுது? குஜராத்ல, மத்திய பிரதேசத்துல பிரச்சனை இல்லை. கோதாவரி மகாராஷ்டிரா, கர்நாடகத்துல ஓடுது. கிருஷ்ணா இந்த கர்நாடகா, ஆந்திரம், பல மாநிலங்கள் வழியா ஓடுது, பகிர்ந்து கொள்கிறார்கள். ஆனால் ஒரே ஒரு சின்ன ஆறு காவேரி என்பது சிறிய ஆறு, கங்கையோடு ஒப்பிடும் பொழுது, கோதாவரியோடு ஒப்பிடும் பொழுது, கிருஷ்ணாவோடு ஒப்பிடும் பொழுது மிகச்சிறிய ஆறு. அங்க அவங்க எல்லாம் ஒரு 1000 1000 TMC கடல்ல போய் கலப்பாங்க இதெல்லாம். அதுக்கு மேலே மொத்தமே 740 TMC Kaveri. இந்த தண்ணீரை குறைச்சு குறைச்சு முடியாதுங்கிறாங்க. எனவே அடுத்த கட்டம் நாம போராடணும். நம்ம போராடுவது இந்த திசை திருப்புற வேலை. ராசி மணல் கீசி மணல்லாம் இருக்கு பாருங்க. ராசி மணலும் வேண்டாம், மேக்கேதாட்டு வேண்டாம். கர்நாடகம் கட்டியிருக்கிற சட்டவிரோத அணைகள் போதும். ஹேமாவதி, ஹேரங்கி, கபினி, அது இது நிறைய கட்டி வச்சிருக்கான். புதுசா ஒரு அணை வேண்டியதில்லை. குறைந்தபட்சம் நீங்க தம்பி செந்தில் வேலன் பேசார், 32க்கு பிறகு இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பும் கிடையாது காவேரியில. இப்ப அவன் செயல்படுத்தல. 32 பிறகு அதுவும் கிடையாது. என்ன பண்ண போகுது? பாலாற்றை இழந்தது போல, தென்பெண்ணை இழந்தது போல காவேரியை இழந்து கூட அபாயம் இருக்கிறது. கற்பனை இல்லை.
எனவே நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லுங்க, எல்லாரும் சேர வேண்டும், எல்லாரும் வந்து பேசணும், வீதிக்கு வந்தா வரணும். அவங்களை பார்த்த சீக்கியம் அவர்கள் தான் 1.5 வருஷத்துக்கு மேல போராடினார்கள். இந்த 3 சட்டம் நேர்த்தாங்க. இப்ப என்ன பண்றாங்க? ஏதாவது புது சட்டம், செந்தில் வேலன் பேசுறார், புது சட்டம் கொண்டு வர்றோம். சட்டமா இல்லாம ஒரு அரசாணையவே போட்டு செயல்படுத்தி விடுவார்கள். இனிமே விலை கார்பரேட்டுகள் தீர்மானம் செய்கிறது. அவன்கிட்ட கைக்கூலியா நம்ம மாத்துறது, வெளியேற்றது, நிலத்தை விட்டு வெளியேற்றுறது, அவ்வளவுதான். இந்த சட்டங்கள்லாம் வருது. இந்த சட்டத்தை பத்தி கொல்லைப்புற வழியில் உழவர் ஒழிப்பு சட்டம் என்று நம்முடைய தமிழர் கண்ணோட்டம் மாத இதழில் தமிழ் தேசிய பேரியக்க பொதுச் செயலாளர் தோழர் வெங்கட்ராம் அவர்கள் எழுதியிருக்கார்கள். ஒரு 100 படி நகல் எடுத்து வைத்திருக்கிறோம். மொத்தம் 3 பக்கம் வாங்கிட்டு போங்க, படிங்க, எவ்வளவு அபாயம் இருக்கிறது என்று. உழவர்களையே காலி செய்வதற்கு நரேந்திர மோடி புதுசா கொண்டு வந்தார். இதை பத்தி ஒரு பெரிய வாதம் பேச்சே இல்லையே. இங்க எல்லாம் சொன்னார்கள், தீர்மானத்தில் சொல்லியிருக்கிறார்கள். இதுபோல் விழிப்போடு இருக்க வேண்டும். நாம் அவர்களை குறை சொல்லிவிட்டு போவது போதாது. நாம் மாற்றி காட்டுகிறோமா? நாம் களத்துக்கு வருகிறோமா? நாம் பிள்ளைகளுக்கு செய்தியை சொல்லுகிறோமா? நம்ம பண்பாட்டை, நம்ம கிராமத்தை, நம்ம வழி வழி உறவை பாதுகாக்க வேண்டும், பெருமிதங்களை பாதுகாக்க வேண்டும். உலகத்தில் எல்லா இனங்களும் பேசிக் கொண்டிருப்பான் பெருசாக. தமிழ் இனம், பழைய இனம், மரபு இனம், வீர இனம் இல்லாமல் போகக்கூடிய அபாயம் வரும். தேவையானதை கேட்போம், லாப விலை வேண்டும் என்று போராடுவோம். அதுபோல இந்த ராசிமணல் கூத்து இங்கே, ஆரிய கூத்து இங்கே நடக்கக்கூடாது என்று தடுப்போம். மேக்கேதாட்டை தடுப்போம். நிரந்தரமாக ஒரு கண்காணிப்பு குழு அனுப்பி மேக்கேதாட்டுக்கு வேலை நடக்கிறதா என்று பார்த்து நடந்தால் தடுக்கக்கூடிய வேலையை தமிழ்நாடு அரசு எடுக்க வேண்டும். உச்சநீதிமன்றம் அந்த வழக்கை அப்படியே நிலுவையில் வைத்திருக்கிறது. மேக்கேதாட்டுக்கு தடை கேட்டு அதிமுக ஆட்சியிலே போட்ட வழக்கை அப்படியே நிலுவையில் வைத்திருக்கிறது. என்ன செய்கிறது உச்சநீதிமன்றம்? நமக்கே வம்பு, நம்ம ஒரு தீர்ப்பு சொன்னா கர்நாடகத்தில் வாழ்ற தமிழனை அழிப்பான், கொல்லுவான், 91 போல கெட்ட பேர் நமக்கு வரும் என்று உச்சநீதிமன்றம் ஒதுங்கி இருக்கிறது. 91 அப்படித்தானே கொண்டாங்க, இனப்படுகொலை செய்தார்கள். எனவே களத்தில் இறங்கி விழிப்போடு போராடணும். நம்ம இனமும் நம்ம வரலாறும் நம்ம தலைமுறை காலத்தில் அழிய தொடங்கக்கூடாது என்ற உறுதியோடு இருங்கள். இன்று புதிதாய் பிறந்தோம் என்கின்ற எண்ணம் அதை சின்ன முறை இசைத்துக் கொண்டு நாம் செயல்பட வேண்டும். 2025 நமக்கான ஆண்டாக, நம்முடைய உரிமை மீட்புக்கான ஆண்டாக, உழவர்களுடைய வாழ்வுரிமைக்கான ஆண்டாக மாற்றப்பட வேண்டும் என்று உறுதி எடுக்கும். என்னென்ன வகைகளில் எல்லாம் செயல்பட முடியுமோ அந்த வகையிலெல்லாம் செயல்படலாம். கருத்து பரிமாற்றங்களை செய்யுங்கள். இளைஞர்கள், படித்த பிள்ளைகள் இணையதளம் பேசுங்கள், எழுதுங்கள், எதிர்வினை ஆற்றுங்கள், நல்ல கருத்துக்களை. சும்மா கிசு கிசுவையும் அதுவையும் இதுவையும் பரப்பிக்கிட்டு இருக்கிறது அது சில பேர் செய்வாங்க, அது வேறு. நீங்க அதையெல்லாம் பயன்படுத்தி, தகவல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி செய்திகளை கொண்டு போங்கள். நமக்கு என்ன ஆபத்து இருக்கிறது, இதற்கு என்ன தீர்வு என்பதையெல்லாம் பேசி ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும். 2025 தமிழ்நாட்டு தமிழர்களுக்கான டெல்டா உழவர்களுக்கான ஆண்டாக மாற்றப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வருகை புரிந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள்தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.